முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான தமிழக அரசின் சாதனைகளை விளக்கும் வகையில் நாமக்கல், தஞ்சாவூர், கோவை, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் சாதனை விளக்க புகைப்பட கண்காட்சி நடைபெற்றது. அதனை ஏராளமான பொதுமக்கள் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர். நாமக்கல் மாவட்ட செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு துறை சார்பில் நாமக்கல் பேருந்து நிலையத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான தமிழக அரசின் சாதனைகளை விளக்கும் புகைப்பட கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதனை சட்டப்பேரவைத் தலைவர் திரு ப. தனபால், அமைச்சர் திரு பி. தங்கமணி ஆகியோர் திறந்து வைத்து பார்வையிட்டனர். இந்த கண்காட்சியில் தமிழக அரசின் அனைத்து துறைகளிலும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அமல்படுத்தியுள்ள சிறப்பு திட்டங்கள் குறித்த புகைப்படங்கள் இடம்பெற்றிருந்தன. இந்த கண்காட்சியை ஏராளமான பொதுமக்கள் ஆர்வமுடன் பார்வையிட்டனர். தஞ்சாவூர் மாவட்ட செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பில் தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்தில் அமைக்கப்பட்டிருந்த தமிழக அரசின் சாதனை விளக்க புகைப்பட கண்காட்சியை அமைச்சர் திரு ஆர். வைத்திலிங்கம் திறந்து வைத்து பார்வையிட்டார். கண்காட்சியின் அரங்குகளில் அம்மா உணவகம், அம்மா குடிநீர், விலையில்லா நலத்திட்ட உதவிகள், வேளாண் உபகரணங்கள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு திட்டங்களை விளக்கும் புகைப்படங்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்தன. இந்த கண்காட்சியை மாணவ மாணவியர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் ஆர்வமுடன் பார்வையிட்டனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பேருந்து நிலையத்தில் அமைக்கப்பட்டிருந்த தமிழக அரசின் சாதனை விளக்க புகைப்பட கண்காட்சியை அமைச்சர் திரு எஸ்.பி. வேலுமணி திறந்து வைத்து பார்வையிட்டார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் 5 ஆண்டுகால ஆட்சியின் சாதனைகளை விவரிக்கும் வகையில் வைக்கப்பட்டிருந்த பல்துறை புகைப்படங்களை பொதுமக்கள் ஆர்வமுடன் பார்வையிட்டனர். வேலூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகராட்சி பேருந்து நிலையத்தில் அமைக்கப்பட்டிருந்த தமிழக அரசின் சாதனை விளக்க புகைப்பட கண்காட்சியை அமைச்சர் திரு கே.சி. வீரமணி திறந்து வைத்தார். இந்த கண்காட்சியை பொதுமக்கள் ஏராளமானோர் பார்வையிட்டனர்.